டேய் ரோபினு, இந்த ஆப்பட்றா கொஞ்ச நேரம் எல்லாம் அங்கிட்டு திருப்பி வைங்கடா.
சும்மா இருப்பா. லைட்டு கட்டலைன்றா, லைட்டு கட்டல கட்டலைன்றீங்க, கட்டுனாங்கன்னா அமர்த்த சொல்றீங்க.
தெரியலடா ஒண்ணுமே.
இந்த நொம்பல மாறா உங்களோட மொத்தமாக அமர்த்தி விட.
ஏய்,
டேய் ரோவினு, மொத்தமாக அமர்த்தி விட. இங்கே மெழுகுவத்தியை பற்ற வச்சிருக்க கச்சேரி வேணாட்டும்.
கச்சேரிக்கு பாட்டு பாட வந்தியா இல்லை வெத்தலை வைக்க வந்தியாடா? டேய்,
நீ பாட்டு பாட வந்தே ரவுடி போயிலடா.
நான் ரவுடி தான்டா.
ஆமாம், புலம் தெரிஞ்சு விடு. அட
இங்க வாடா.
தம்பி, இதெல்லாம் வேற எங்கிட்டாச்சும் வச்சுக்க. என்னடா தப்பா சொல்லிவிட்டு நீ அடிக்க வர?
நீ என்னடா மதுரையிலிருந்து புதுக்கோட்டை வர வர இடையில என்னென்ன ஊர் இருந்துச்சோ எல்லா ஊர் பேரையும் சொல்றியாடா மெண்டல் பயல.
போன ஊரெல்லாம் மதிக்கணும்.
போன ஊருனா மதிக்கணுமா?
ஆமாம், மதுரையில் வண்டி எடுத்தேன், நேராக மேலூர் வந்தேன்.
ம் ம் திருப்பத்தூர் வந்த, திருமயம் வந்த, புதுக்கோட்டை வந்து கட்டியாவேல் பேக்கரி வந்த.
மேலூர் வந்தோன்னே திருப்பத்தூர் வந்தேன். திருப்பத்தூர் வந்தோன்னே திருமயம் வந்தேன். திருமயம் வந்தோன்னே புதுக்கோட்டை வந்தேன். பேக்கரி வந்தேன்.
சரி.
பேக்கரி வந்தோன்னே அப்படியே நேராக மேலே பழவஞ்சி வந்து உள்ளே வந்துட்டேன்.
ம் சரி, நம்ம ஊர் பேர் என்னன்னு தெரில. சேந்தமங்கலம்.
இந்த வெள்ளமண்டைக்கு என்ன கணப்பு? நூறு நாள் சம்பளம் ஏறிடுச்சோ? சம்பளம் சம்பளம் ஏறலை.